இலங்கை பொலிஸ் சேவையின் நூற்று ஐம்பத்தெட்டாவது நிறைவை முன்னிட்டு நாடு முழுவதும் சர்வமத நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் தும்மலசூரிய பொலிஸ் நிலையத்தின் மூலம் ஆரிஹாமம் மஸ்ஜிதுல் அக்பர் ஜும்மா பள்ளிவாசலில் சிவில் பாதுகாப்பு குழுவின் தலைவர் எம் ஜே எம் அமீர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தும்மலசூரிய பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் பிரதான பொலிஸ் பரிசோதகர் அதிகாரி அவர்களும் குளியாப்பிட்டிய பிரதேச உதவி பொலிஸ் அத்தியட்சகர் மற்றும் பொலிஸ் அதிகாரிகள் மற்றும் பள்ளிவாசல் தலைவர் அல்ஹாஜ் எம் எஸ் எம் நியாஸ் மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்கள், மௌலவிமார்கள், ஊர் மக்கள், சிவில் பாதுகாப்பு குழுவின் அங்கத்தினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
අද වෙනකොට. ඉතින් ඒ නිමිත්තෙන් අපි ශ්‍රී ලංකා පොලිසිය විවිධ වැඩසටහන් ක්‍රියාත්මක කරනවා.
செய்தியாளர் S H M Rizvi.
ඒ එක් අදියරක් තමයි මේ අද සර්ව ආගමික වැඩසටහන් පැවැත්වීම. ඒ අනුව මට උදේ අපේ සභාපතිතුමා මතක් කරා මේ ආගමික අපිට ආගමික වැඩසටහන් සංවිධානය කරන්න කියලා. ඒ වෙලාවට මම සභාපතිතුමාට ඉඳලා හිටලා ඇමතුමක් ලබා ගත්තා. ආගමික වැඩසටහන සංවිධානය කරලා දුන්නා අපේ සභාපතිතුමා පිරිස. ඉතින් ඒ සම්බන්ධයෙන් ශ්‍රී ලංකා පොලිසිය වෙනුවෙන් මම ඔබ සියලු දෙනාටම හෘදයාංගමව.
සභාපතිතුමා අවසරයි. ඒ වගේම අපේ කුලියාපිටිය දිස්ත්‍රික් සහකාර පොලිස් අධිකාරිතුමාගෙන් අවසරයි. ඒ වගේම අපේ තුම්මලසූරිය ස්ථානාධිපතිතුමාගෙන් අවසරයි. ඒ වගේම අපේ සියලුම පොලිස් නිලධාරී මහත්මයාගේ අවසරයි. ඒ වගේම සහෝදර අපේ ගමේ සහෝදර සියලුම සහෝදර විශේෂයෙන්ම අපේ ජනතාවගෙන් අවසරයි. මේ අවස්ථාවේ අපි.